திருக்குவளை என்ற ஊரில் அருள்பாலிக்கும் வண்டமரும் பூங்குழலி அம்மை சமேத திருக்கோளிலிநாத brammapureshwarar ஆலயத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். இத்தலம் மிகவும் பழமை வாய்ந்த தேவார பாடல் புகழ்பெற்ற திருத்தலமாகும். இத்தலத்தின் சிவபெருமான் கோளிலிநாதர் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். கோளிலிநாதர் என்றால் கோள்களின் தோஷத்தை போக்கியவர் என்று அர்த்தம். நவக்கோள்களும் இங்கு வந்து தன் தோஷத்தை போக்கியதாக இத்தலத்தின் வரலாறு கூறுகிறது. மற்றும் இத்தலம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான திருத்தலமாக கருதப்படுகிறது. சரி சார், ரைட் சார், ஓகே. இது ஏன் பூரத்தாலி பூரட்டாதி ஸ்தலத்துக்கு உண்டான திருத்தலமாக கருதப்படுகிறது என்றால், பிரம் படைப்புக்கு அதிபதியான பிரம்மதேவன் வெண் மணலால் ஆன சிவலிங்கத்தை அமைத்து சிவபெருமானிடம் வரம் வேண்டி மனமுருக பிரார்த்தனை செய்கிறார். அதற்கு பிரம்மன் படைப்பு தொழிலை தனக்கு வரமாக தருமாறு கேட்கிறார். பிரம்மதேவனும் அவருக்கு படைப்பு தொழிலை வரமாக தந்து வரமளிக்கிறார். இதனால் மனம் மனமகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவன் புரட்டாதி நட்சத்திர நாளில் சிவபெருமானுக்கு குவளை மலர்களை சாற்றி அர்ச்சனை செய்து வருகிறார். இதனால் இத்திருத்தலம் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. மற்றும் சிவபெருமான் பிரம்மன் சிவபெருமானிடம் சிவ வழிபாடு செய்ததால் ஆஹ் சிவபெருமானுக்கு brammapureshwarar என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இது கொண்டே இருக்கின்றன. இதற்கு கோல்சாரம் என்று சொல்கிறோம். இன் கோல்சாரத்தில் நாம் வருட கிரகங்களைத்தான் அதிகமாக பார்ப்போம். வருட கிரகங்களான குரு, சனி, ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவ்வாறு பார்க்கையில் இந் தற்போதைய கோச்சாரத்தில் ஆயுள்காரனாகிய சனி பகவான் மற்றும் ஆயுளை முடிப்பவனாகிய ராகு பகவான் இருவரும் பூரட்டாதி என்ற நட்சத்திரத்தில் இணைந்திருக்கிறார்கள். பூரட்ட நாம் இஸ்தலத்திற்கு இத்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்திக்காக வந்திருக்கிறோம். இந்த இந்த கிரக இணைவு மிக மோசமான கெடுபலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் என்னென்ன பாதிப்புகளை தரும் என்றால், ஆஹ் பூரட்டாதி நட்சத்திரம் குரு பகவானின் நட்சத்திரமாக கருதப்படுவதால் குருவின் காரகமான தனம், குழந்தைகள், மதிப்பு, மரியாதை ஆகியவற்றில் கெடு கெடுபலன்களை தருகிறது. ஆஹ் மேலும் சனி ராகு இணைவின் காரணமாக ஆஹ் சனி ராகுவின் காரங்களாகிய மரண பயம், மரணம், மரணத்துக்கு உண்டான துன்பம், மந்தம், தூக்க குறைபாடு ஆஹ் ஆகிய பாதிப்புகளை தருகிறது. குரு பகவான் நட்சத்திரமான கெடுபலன்களையும் தன இழப்பையும் அசிங்க அவமானங்களையும் கூட இது விளைவிக்கிறது. மேலும் புரட்டாதி நட்சத்திரம் முழங்கால், உடலில் உள்ள முடங் முழங்காலை குறிப்பதால் முழங்காலில் பல அன்பர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இவை யாருக்கெல்லாம் அதிக பாதிப்பை தரும் என்றால், ஆஹ் திதிகள் மொத்தம் முப்பது திதிகளாவே. வளர்பிறை முப்பது, தே வளர்பிறை பதினைந்து, தே தேய்பிறை பதினைந்து திதிகள். ஓகே, இந்த திதிகளில் நாம் எல்லாம் ஏதாவது ஒரு திதிகளில் பிறந்திருப்போம். வளர்பிறை அல்லது தேய்பிறை, துதியை, சப்தமி, ஏகாதசி ஆகிய மூன்று திதிகளில் பிறந்தவர்களுக்கும் நாமயோகங்கள் மொத்தம் இருபத்தேழு நாமயோகங்களான இருபத்தேழு நாமயோகங்கள் உள்ளன. அதில் ஒன்பது நாமயோகங்களான சௌ சௌபாக்கியம், வியாகாதம், சாத்தியம், ஆயுஷ்மான் துருவம், சித்தம், சோபனம், ஹர்ஷணம், சுபம் ஆகிய ஒன்பது நாமயோகங்களில் பிறந்தவர்களுக்கும் சனி மற்றும் ராகு பகவான் வைநாசிக அதிபதிகளாக வரும் பரணி, பூரம், பூராடம் இரண்டு மூன்று நான்காம் நான்காம் பாதங்களும், கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் ஒன்றாம் பாதமும், ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் மிகுந்த கெடுபலன்களை தரக்கூடிய நிலையில் இந்த கிரக இணைவு உள்ளது. ஸோ நான் மேலே சொன்ன இந்த மூன்று அமைப்பில் பிறந்தவர்கள் மிக அவசியம் இத்திருத்தலத்திற்கு வந்து பரிகாரத்தை மேற்கொள்ள வேண்டும். அது அவளுக்கு அவர்களுக்கு நிவர்த்தியை ஏற்படுத்தி தரும். போது எவ்வாறு என் எப்போது இந்த தோஷ நிவர்த்தியை மேற்கொள்ளலாம் என்றால், குரு பகவான் யோகமான நாளில், புரட்டாதி நட்சத்திர நாள் அல்லது குரு பகவான் யோக யோகியாக உள்ள சூலம் வரியான் வைதுரி நாமயோகத்தில் உபயோகமான அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம், ஆயுஷ்மான் துருவம், சித்தம் ஆகிய நாமயோகங்களில் இந்த வழிபாடு செய்தோமானால் இதன் தோஷ நிவர்த்தி முற்றிலும் விலகும். அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தோஷ நிவர்த்தியை பெற வேண்டுகிறேன்.
நன்றி, வணக்கம். ஜோதிட நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஆ ஆ நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஓகே, அடுத்தது செந்தில் சார் வாங்க. அப்படியே உள்ள மெயின்.
தீனா மல்லிகாமா எவ்வளோ லேட் ஆயிடுச்சு.
ஓ ma'am, nice to meet.
இனிமே தான் எல்லாம் பண்றாங்களாம்மா?
ஆ இப்போ தான் ஸ்டார்டிங் தான் பேசியிருக்கோம் மேடம்.
இப்போ சங்கல்பெல்லாம் இனிமே தான்.
ஆ இனிமே தான் இனிமே தான். ஓகே மேம், தனியாக வந்தீங்களா மேம்?
நீ யாரோட?